சிவபெருமான் ஏதோ ஒரு காரணத்தினாலே உலகத்துல நீங்க எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, உங்களை இந்த கஷ்டத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டுமே என்பதற்காக சிவபெருமான் கண்களில் அவ்வப்போது கண்ணீர் மல்குமா. அந்த கண்ணீர் மல்கும் பொழுது அவருக்கு பெயர் ருத்ரன் அப்படின்னு பேரு. ஆருத்ரா, திருவாதிரை என்றெல்லாம் சொல்கின்றோம். இந்த திருவாதிரை என்று சொன்னாலே அவருக்கு தான் குழந்தைங்க கஷ்டப்படுது பாத்தீங்களா? இப்ப இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு மனசுல ஒரு கஷ்டம், என் வீட்டுல பொருளாதார மேம்பாடு வந்து விடாதா, எனக்குன்னு ஒரு சொந்த வீடு கிடைக்காதா, எனக்கு என் வீட்டுல என் பையனுக்கு ஒரு கல்யாணம் ஆயிடாதா, என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் ஆயிடாதா, இது போன்ற சூழல்ல சிவபெருமான் ஏதோ ஒரு வடிவிலே வருகிறான். வந்து தன் பக்தர்கள் துயர் தீர்ப்பதற்காக அவன் கண்ணீரிலே அவனுக்கு அப்படியே கண்ணு இதாகுதான், கலங்குதான். என் பக்தன் பக்தி மார்க்கத்தில் வந்து விட மாட்டானா, இறை தேடுவதோடு இறைவனையும் தேட மாட்டானா, இவனை எப்படியான நான் காப்பாத்திட மாட்டேனான்னு கருணையோடு வரக்கூடிய வடிவங்களுக்கு பெயர் ருத்ராம்சம்.